உங்களால் முடியாது என சொல்வோர நாளை நீங்கள் தான் இன்ஸ்பயர் பண்ண போறீங்க. உன்னால் முடியாது என்பதை கேட்கும் ஒவ்வொரு முறையும் உங்கள் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கையின் தீக்குச்சி கொழுந்து ஏற வேண்டும். ஒரு சின்ன கதை, ஒரு பெரிய பாடம். சங்கர் ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்தவர். ஏழ்மை, வாய்ப்புகள் இல்லை. ஆனால் ஒரு கனவு மட்டும் இருந்தது. ஒரு நாள் நான் என் வாழ்க்கையை மாற்றுவேன். அதுவே சங்கரின் தினசரி மந்திரம். நண்பர்கள் கேலி செய்தார்கள். நீயா இன்ஜினியராக போற? ஆனா சங்கர் தன்னம்பிக்கையை இழக்கல. பகலெல்லாம் வேலை, இரவில் புத்தகம், சில நேரம் கண்ணீருடன், ஆனா நம்பிக்கையோடு. இன்று அவரே ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் ஃபவுண்டர். பல நாடுகளில் கிளைகள், டிவியில் பேசப்படுகிறார். அதே நண்பர்கள் இப்போது சோசியல் மீடியாவில் அவரை பாராட்டுகிறார்கள். நீங்களும் சாதிக்கலாம். உங்களால் முடியாது என சொல்வோருக்கு பதிலா உங்கள் வெற்றியையே காட்டுங்கள். இப்போதே செய்ய வேண்டிய 10 முக்கிய முடிவுகள். 1. நீங்கள் யார் என்பதை நீங்கள் தீர்மானிக்கணும், உலகம் இல்லை. 2. தோல்வி என்பது இடைவேளை, முடிவல்ல. 3. இன்று எவ்வளவு சிரிக்கிறீங்களோ நாளைக்கு அதே அளவு வெற்றி பெறுவீங்க. 4. தூக்கம் இழக்கலாம், கனவை மட்டும் இழக்கவே கூடாது. 5. நம்பிக்கைதான் உங்கள் வாழ்க்கையின் GPS. 6. உலகம் கேட்கும் வரை நீங்கள் உங்களை தானே இன்ஸ்பயர் பண்ணணும். 7. கேலி, விமர்சனம், வெறுப்பு இவை உங்கள் எரிபொருள். 8. சூழ்நிலை அல்ல, உங்கள் சிந்தனையே சக்தி. 9. ஒவ்வொரு நாளும் புதிய தொடக்கம். 10. நம்பும் அந்த தருணம்தான் மாற்றத்தின் தொடக்கம். வெற்றி என்பது பணமல்ல, உணர்வின் பயணம். Success is not in what you have, but who you have become. Bo Bennett. இன்று நீங்கள் எழுகிறீர்களா? வெற்றிக்காக இல்லா பயத்தால் பதுங்குதற்காக? நாளை உங்களை தாழ்வாக நினைத்தவர்கள் உங்கள் கதையை யூடியூப்ல பார்ப்பார்கள். நம்புங்கள், உங்களால் முடியும். தொடங்கும் நாள் தாமதமாக கூடாது. Thank you. Have a good day.